வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் வணக்கம் கூறிக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சியும் பெரும் சந்தோஷமும் அடைகின்றேன். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247. இதில் ஆயுத எழுத்தை தவிர்த்து மற்ற எழுத்துக்கள் 246. இந்த 246 எழுத்துக்களையும் நாம் 246 விதமாகத்தான் எழுதி காட்ட வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றோம். ஆனால் வெறும் 21 எழுத்துக்களை மட்டுமே வைத்து 247 எழுத்துக்களையும் எழுதி காட்ட முடியுமா? அனைவரும் சந்தேகத்துடன் கேட்டார்கள். பலர் முடியாது என்று சொன்னார்கள், நடக்கவே நடக்காது என்று சொன்னார்கள். நடத்தி காட்டியிருந்தால் பல ஆயிரக்கணக்கான பல கோடிக்கணக்கான மக்கள் வந்து சேர்ந்தார்கள். அவர்களை யாருக்குமே முடியாதா, யாராலும் செய்ய முடியாதா என்று என்னை ஏளனமாகெல்லாம் பேசினார்கள். எப்படியோப்பட்ட எழுத்தாளர்கள் மகான்கள் எல்லாம் என்னை கேட்டார்கள். அனைத்தையும் நான் பொறுத்து கொண்டு நான் கண்டுபிடித்த இந்த 21 எழுத்துக்களை மட்டுமே கொண்டு 246 எழுத்துக்களையும் தப்பின்றி தவறின்றி உச்சரிப்பு கோளாறு இன்றி தமிழை நிச்சயமாக படிக்க முடியும் என்பதை கண்டறிந்து அதை யாரிடம் கொடுப்பது என்று அலைமோதி தெரிந்த நேரத்திலே நமது பாராளுமன்ற உறுப்பினர் உயர் திரு மேன்மை மிகு எம்.எம். அப்துல்லா அவர்களின் மூலமாக சென்ற வருடம் மே மாதம் 28ஆம் தேதி நமது புதுக்கோட்டையில் எம்ஏ கிராண்ட் ஹோட்டலிலே ஒரு சிறிய விழா அறிமுகம் செய்து அந்த அறிமுக விழாவிலே இந்த புத்தகத்தை மதிப்பிற்குரிய எம்.எம். அப்துல்லா அவர்கள் உலக மக்களுக்கே அறிமுகம் செய்து வைத்தார். தமிழின் மேல் உள்ள ஆசையினாலும் தமிழின் மேல் உள்ள ஆர்வத்தினாலும் தமிழிலே 21 எழுத்துக்களா என்று அவர் ஆச்சரியப்பட்டு இதை என்னை உண்மையா என்று கூறினார். ஆமாம், நம்புங்கள், நிச்சயமாக செய்து காட்டுவேன், செய்து இருக்கின்றேன். இதை உங்கள் மூலமாகத்தான் நான் மக்களுக்கு, உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று என்னுடைய ஆவல். என்னுடைய ஆவலை நீங்கள் நிச்சயமாக பூர்த்தி செய்வீர்கள் என்று உங்களிடம் கேட்கின்றேன் என்று கூறினேன். அதனால் மே மாதம் 28ஆம் தேதி அன்று இந்த தமிழை உலக மக்களாகிய தமிழ் மக்களாகிய உங்களுக்கு அறிமுகம் செய்து வைத்த மாபெரும் கடமையை செய்து வைத்தார். அப்படிப்பட்ட எம்.எம். அப்துல்லா அவர்கள் தமிழின் மேல் உள்ள ஆர்வத்தால் தமிழிலே இப்படி ஒரு நிலையா என்பதை கண்டறிந்து நான் சொன்னதை மட்டுமே வைத்து என்னை மட்டுமே நம்பி அவர் அதை ஒத்துக்கொண்டார். அதை நடத்துவதற்கு முன்வந்தார். எத்தனையோ பெரிய பெரிய அதிகாரிகளை கேட்டு நான் மனமுடைந்தேன். ஆனால் அந்த எழுத்துக்களை காட்டுங்கள் என்றால் நான் சொன்னேன், மூன்றே மூன்று எழுத்துக்கள் மட்டும்தான் முக்கியமான எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களை நான் கூறினால், காண்பித்தால் நான் தான் இதை கண்டுபிடித்தேன் என்று யாராலும் எளிதாக கூறிவிட முடியும் என்பதை நான் சிறிது பயந்து கொண்டிருந்தேன், அச்சப்பட்டேன். அப்படிப்பட்ட நிலையிலே தமிழுக்காக தொண்டு செய்ய வேண்டும் என்று நினைத்த அற்புத மா மனிதர், உண்மையான மனிதர், தமிழுக்கு தொண்டு செய்ய நினைத்த திரு எம்.எம். அப்துல்லா அவர்கள் முன்வந்து இந்த தமிழை உங்களுக்கு அறிமுகம் செய்தார். 21 எழுத்துக்களை மட்டுமே கொண்டு தமிழை தப்பின்றி தவறின்றி படிக்கக்கூடிய ஒரு நிலையை நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு தமிழை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். அதை அறிமுகம் செய்து வைத்தவர் நமது மதிப்பிற்குரிய எம்.எம். அப்துல்லா என்பதை நான் பெருமை கொள்கின்றேன். உண்மையிலே நிச்சயமாக உலக மக்கள் அனைவரும் இதை அறிந்து நிச்சயமாக இப்படி ஒரு நன்மையை செய்தவர், இப்படி உண்மை நிலையை எடுத்து கூறியவர் திரு எம்.எம். அப்துல்லா என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அப்படிப்பட்ட எளிய தமிழ் எப்படி இருக்குமென்றால், வெறும் அதாவது 18 மெய்யெழுத்துக்களுடன் மூன்றே மூன்று உயிர்க்குறிகள் மட்டுமே சேர்ந்து 21 எழுத்துக்களாக தமிழை குறைத்திருக்கின்றது. அந்த 21 எழுத்திலே ஒரு எழுத்து ஆயுத எழுத்து. அந்த அற்புத எழுத்தான அவசியமான எழுத்தான அந்த ஆயுத எழுத்துடன் 247 எழுத்துக்களையும் நம் வருங்கால செல்வங்கள், நம் வருங்கால சந்ததிகள், உங்கள் குழந்தைகள் வெகு எளிதில் கற்று மாபெரும் புலவர்களாக, மாபெரும் தத்துவ ஞானிகளாக முன்பிருந்த தமிழை உண்மையான தமிழ் எப்படி இருக்கும் என்ற நிலையை நிச்சயமாக உலகிற்கு காட்டுவார்கள். உலகில் வல்லோர்கள், நல்லோர்கள், உண்மையாளர்கள், அறிவாளிகள், ஆக்கத்தில் சிறந்தவர்கள், ஊக்கத்தில் சிறந்தவர்கள், நிச்சயமாக பல வகையிலும் அறிந்து தெளிந்தவர்கள் தமிழர்கள்தான் என்பதை நமது வருங்கால சந்ததிகள் எடுத்து காட்டுவார்கள் உலகிற்கு என்பதில் எந்த விதமான சந்தேகம் நீங்கள் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நிச்சயமாக உங்களுடைய அந்த ஆதரவை நான் தேடி நிற்கின்றேன். அந்த ஆதரவை நீங்கள் தருவதற்கு இந்த யூடியூப் சேனல் புதுமை தமிழ் என்று சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலை நீங்கள் அவசியமாக பார்த்து எனக்கு ஆதரவு தருவீர்கள் என்று நான் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். புதுமை தமிழ் என்று சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலை பார்த்து நீங்கள் அனைவரும் எனக்கு ஆறுதல் தர வேண்டும் என்று மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.